உங்கள் வாழ்க்கையில யாரையும் காயப்படுத்திருக்கீங்களா சேத்து நைட்டு ஒரு ஒரு மணி இருக்கும் ஜொமேட்டோல சிக்கன் ரைஸ் ஆர்டர் பண்ண ஒரு இருபது நிமிஷம் டெலிவரி வந்துருச்சு ஒரு லேடி கால் பண்ணி சார் ஃபுட் ஆர்டர் பண்ணீங்களா வந்துருச்சு வந்து அப்படின்னு நான் சொன்னேன் என் வீடு மூணாவது மாதிரி மூணாம் மாடி குடுமா அப்படின்னு மூணாம் மாட்டி எல்லாம் வர முடியாது சார் வர முடியாது என்ன மாதிரி நீ ஆர்டர் எடுக்கிற என்ன கொடுத்து தான் ஆரணும் அப்படின்னு சார் இல்ல மூணாம் மாடிக்கு வர முடியாது வர முடியாது நீ ஆர்டரை கேன்சல் பண்ணிட்டு கிளம்பு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சார் என்னால கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கீழே வந்து வாங்க மூணாவது மாதிரிலிருந்து கீழே இறங்கி வரேன் நானே பக்கத்துல ஹோட்டலில் சாப்பாடு வாங்கிக்க மாட்டேன் உனக்கு அம்பூலா தேன்டா கொடுத்து கமிஷன் சாப்பாடு வாங்கணும் போட்டு கிளம்பு அப்படின்னா அவங்க சார் என்ன சார் சாப்பாடு கேன்சல் பண்ணுறீங்க போட்டு போய் ஏன் அப்படின்னு ஒரு மாதிரியா நம்ம நான் எட்டி பாக்குறேன் ஒரு ஆண்டிகப் அந்த மூணு சட்ட வண்டியில கீழே இருக்காங்க எனக்கு என்ன பேசுறது என்ன பண்றேன்னு தெரியல கீழே இறங்கி வந்து அவங்க கால தொட்டு கும்பிட்டுட்டு சாப்பாடை வாங்கிட்டேன் வாங்கிட்டேமா சாரிமா நான் யாரோ நல்லா அவங்க அவங்கதான் வந்துட்டான்னு நினைச்சேன் உங்க நிலைமையில இருக்கவும் தெரிஞ்சா நான் முன்னாடியே இந்த மாதிரிலாம் பேசிட்டேன் மத்தமா அப்படின்னு இல்ல சார் நீங்க மட்டும் இல்ல பல பேர் இப்படிதான் பேசுறாங்க ரெண்டாம் மாடிக்கு மாடிக்குவா மூணாம் மாடிக்குவான்னு கூப்பிடுறாங்க எங்களால போக முடியல சார் அப்படின்னு ஒரு மழையா பேசலாங்க சாப்பாடை கையில வாங்கிட்டு நீங்க சாப்பிட்டீங்களா

புதுஷன் சரியில்லாம பெண்களும் உழைக்கிறாங்க அதனால நைட் மேரத்தில் அவங்க டெலிவரி கொடுக்க வந்தாங்க அப்படின்னா யாரு என்ன அப்படின்றத பார்த்துட்டு அவங்களுக்கும் கொஞ்சம் உரிய மரியாதை கொடுத்து கீழே இறங்கி போய் இல்லை லாங்கில் இருக்கீங்கன்னா கொஞ்சம் நடந்து கூட போய் வாங்க நான் பண்ண தப்ப நீங்களும் பண்ணிடாதீங்க பத்து வயசு ஒரு புள்ள கஷ்டப்படுறான்னா அப்ப சரின்னு அர்த்தம் கல்யாணம் பண்ணி ஒரு பொருள் கஷ்டப்படுறான்னா புருஷன் சரி வேணும் அர்த்தம் இன்னைக்கு பல குடும்பத்துல தான் வாழ்க்கை இருக்கு எனக்கு அந்த பொண்ணை பார்த்த உடனே நான் ஒரு சோம்பேறி என்ன மாதிரி நிறைய சோம்பேறிகள் இருக்காங்க அப்படின்னு நான் புரிஞ்சுட்டேன் ஒரு சாப்பாடு வாங்க போறதுக்கு இறங்கி போக முடியாம ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி சாப்பிடுற நாம நமக்கு அந்த சாப்பாடு டெலிவரி பண்றவங்க எந்த நிலையில வர்றாங்க நம்ம எந்த கேரி வச்சிருக்கோமா இல்லை நான் தயவு செய்து அவங்களையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க அவங்களுக்கு கஷ்டம் கொடுக்காதுங்க ஆனா எனக்கு அந்த சாப்பாடு மேல வாங்கிட்டு போயிட்டு சாப்பிடவே மனசு வரலங்க